பெரிய கிழ கடைசாம பாத்துக்கோ ஏதோ பாத்திர கிழவ சாமிக்கு பூ போட்டு ஆமாண்டா சாமிக்கு பூ போட்டா கிழவ மாமிக்கு பூ போட்டா கோமர பெரிய கண்டுபிடிப்பு இந்த வார்த்தையை என் பொண்டாட்டி எதுல நீ சொல்லிருக்கணும் மகனே நான் பொடி போட்டு லிஸ்ட் எடுத்து படா கானா பருப்பு மூணு கிலோ மூணா பருப்பு ரெண்டு கிலோ பீனா பருப்பு நாலு கிலோ துணா பருப்பு கிலோங்க கானா பருப்புனா கடல பருப்பு மூணா பருப்புனா முந்திரி பருப்பு அது என்னது பீனா பருப்பு பிஸ்தா சாப்பிடுற அளவுக்கு நான் என்ன மஸ்தானா சத்தியமா இது ஏன் வீட்டுக்கு வந்த சாமான் இல்ல எங்கயோ கல்யாண வீட்டுக்கு வந்து இடமாரி கொண்டு அங்க நீங்க

ஒவ்வொரு வீட்டுல மாப்பிள வர்றாங்கன்னு சொன்னா ஆட்ட பிடிக்கலாமா கோழி பிடிக்கலாமான்னு பத பதப்பாங்க இங்க என்னடான்னா ஒரு சிட்டு குருவிக்கே வழிய காணும் சிட்டு குருவியா உன் தம்பிக்கு கழுகே பத்தாதடி அப்பா கோபி கிருஷ்ணா உனக்கு மாலை எல்லாம் போட்டது கருணையே இல்லையே என் மேல உனக்கு என்னப்பா காண்டு நீ என்ன சிரிக்கிற உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்கறா நானே குடுக்குறேன் わよわよわよわ。<laughs> வளர்ப்பேன் நினைச்சேன் செவ்வசில் தோறிய பாபா எங்க அக்கா மூச்சல ஒளிப்போ லட்சுமிபதி லட்சுமிபதி அன்போ இனிமையான குரல் எனக்கு கூப்பிடுவிய பாமா கூடுவ லட்சுமி எல்லாரும் தாலிக்கு மூணு முடிச்சு தான் போடுவாங்க நான் முப்பது முடிச்சு போட்டிருக்கேன் தாலியை எல்லாரும் கட்டுவாங்க அவ கடத்துல நான் ஒட்டி வச்சிருக்கேன் அவ்வளவு சீக்கிரம் அறுபடுமா திட்டமொழி அக்கா வந்ததும்aradama ஏங்க அவங்க கிட்ட தகrar பண்றீங்க யாரு நான் தான் பண்றேன் ஆமாண்டி இந்த வீட்டுல நான் தானே இருந்து வாயே எல்லாரும் ஏ வாயவே வந்து கிண்டுங்க அக்கா இது எனக்கா ஆமாப்பா ஆமா இது எனக்கா இது உனக்கே இதுங்கக்கவுக்கா ஆமாடா அவ சைபோ நீய சைபோ அய்யோ உள்ள போய் கையோட அந்த கோழி உடிச்சிருங்க போங்க

தான கொஞ்சம் உப்பு போடு கை எச்சில இருக்குதான் ஒன்னு போட போடு இல்லங்க மாமா உப்பு போட்டா உறவு அருந்துடுங்க சொல்லுவாங்க பாசம் போயிடுமா உப்பு போட்டா உறவு அருந்துருமா அத கொண்டா எப்படி ஓம் தனலக்ஷ்மி நமக ஓம் தனம் நமக ஓம் லக்ஷ்மி நமக நீ நமக நான் நமக நம்ம லவ் நமக இப்போ ஒன் சைடு லவ் நமஹ அப்புறம் டபுள் சைடு லவ் நமக இப்போதைக்கு நான் வாத்தியார் நமக நாளைக்கு ஓம் புருஷன் நமக குருவ மணி பத்தாயாச்சி ராகுகாலம் உச்சியில இருக்கே கரெக்டாக பார்த்தியடா கெட்ட நேரம் பார்க்க கெட்ட நேரத்தில் வாங்க இந்த பஞ்சாங்கத்துல இப்போ கெட்ட நேரம்னு சொல்லுது இப்போ கிளம்புனீங்கன்னா உங்க வேலை நடக்கும் பால் கொடுத்தியா ரெடி முக்கியமான விஷயத்த மறந்து பாத்தியா என்ன வாஜ போகும்போது எங்க போறேன்னு கேட்டியா பண்ணிக்குறேங்க

சிவகவி பாதத்தில் உன் பேர் என்னம்மா என்னமா சொல்லி என்ன கேட்டீங்க உங்களுக்கு பாட்டு சொல்லி கொடுக்கற நேரத்தில் ரயில்வே ஸ்டேஷன் வணக்கங்க

பாப்பா கவலையே படாதே, மூணே மாசம் தாலாட்டில இருந்து கீர்த்தனை வரைக்கும் அசத்திடுறேன் முதல்ல குரு வணக்கம் ஓம் குருபியோ நமஹ கோயிலுக்கு போனா அங்க ஒரு குடும்பம் திங்கு திங்கு ஆடிச்சா எந்த ஜென்மத்துல என்ன பாவம் செஞ்சனோ தெரியல எனக்கு வந்து வாய்ச்சதெல்லாம் வாய்க்கோளாராவே இருக்கு உங்க எல்லாரையும் விட அறிவிலையும் சரி அழகுலையும் சரி அடக்கத்திலையும் சரி அவ ஒருத்தி தான் சொந்தக்காரங்க வந்திருக்காங்க அதான் லேட் சார் நீ நீ லேட்டா வந்தா வந்தா என்ன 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 ஃபாஸ்டா வந்தாலே எங்க அம்மா பால் பாயசம் செஞ்சிருக்காங்க நீங்க அப்படி உன் கையால மாதிரி சாப்பிடுவேன் இன்னும் பால் பாயசம் வேண்டாம் சொல்லுவேன் எல்லாரும் போட்டு தான் பால் பாயசம் பண்ணுவாங்க உங்க வீட்டுல எப்படி தலைமுடிய போட்டா ஐயோ இது எப்படியோ தெரியாம வீட்டுல முடியிருந்தா கொடுத்தவங்களுக்கும் சாப்பிட்டவங்களுக்கும் உறவு நீடிக்கும்னு சொல்லுவாங்க